ஆட்டை சப்பரத்துல கொண்டு வரேன். வா, வேற லெவல்ல இருக்குது. என்ன சைஸ்! இந்த ஊரா?
ஓ,
எவ்வளவு காலம் வளர்த்துறீங்க ஆடு?
ஒரு வருஷம் ஆட்டுக்கு 6 வயசு.
6 வயசு. அப்படி என்ன ஆசை இந்த சப்பரம் எல்லாம் எடுத்து ஆட்டை கொண்டு வரணும்னு சொல்லி?
ஒரு பண் தான், அவ்வளோ தான்.
காசுக்காக இல்லை, எல்லாம் ஆசைக்காக.
யார்
இல்ல ஆடு வளர்க்குற எவ்வளவு காலமா செய்றீங்க?
நாங்கள் செய்கிறது பரம்பரையாக செய்து கொண்டே வரோம்.
வேள்விக்கு தான் வருவேன் வெட்டுறது.
வேலைக்கு தான் கொண்டு போட்டோம்.
பாருங்க, இந்த இடத்துல எவ்வளவு பேர் கூடி நிக்கிறாங்கன்னு சொல்லி வேற லெவல்ல கொண்டு வராங்க. இப்படி நீங்க பார்த்தே இருக்க மாட்டீங்க. அதுவும் யாழ்ப்பாணத்துல இந்த பிராம்பற்று வேள்விக்கு இவ்வளவுத்துக்கு அழகாக ஆட்டை சப்பரத்துல கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். இந்த டிராக்டரை எங்களை கொண்டு போக சரியான கஷ்டம். அப்படி இருந்தும் பாத்தீங்கன்னா கஷ்டப்பட்டு இந்த சப்பரத்தை அந்த கோயிலடி கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். அண்ணா வேற லெவல் ஆள் தான். இந்த ஊருக்குள்ள பெரிய ஆளா இருப்பேன்னு சொல்லி நினைக்கிறேன். அவ்வளவுத்துக்கு ஒரு சப்பரத்தை எடுத்து ஆட்டை கொண்டு வந்திருக்க பார்க்க அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இப்படி ஒரு இடத்துலயுமே நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க. இன்றைக்கு நாங்க நேரடியா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. மனுஷன் நாங்க தான் சங்கிலி போட நீங்க பார்த்திருப்பீங்க. இங்க பாத்தீங்கன்னா ஆட்டுக்கு ஒரு பெரிய சங்கிலி ஒன்று அணிவிச்சு கொண்டு வந்து கொண்டிருக்கிற. வா, வேற லெவல் கைஸ். பட்டே கிளப்புறாங்க பாத்தீங்களா? ஆட்டை கொண்டு வந்து அதே மாதிரி சப்பரத்தை கொண்டு வராங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை இப்படி ஒரு நிகழ்வு இங்க நடக்கும்னு சொல்லி அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அதான் திருப்பி திருப்பி உங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறேன் கைஸ். வெடியெல்லாம் கொளுத்தி பட்டையை கிளப்புறாங்க. வேற லெவல் கைஸ், வேற லெவல். வா பாருங்க, எவ்வளவு பேர் கூடி நிக்கிறாங்கன்னு சொல்லி செமையா இருக்குது எல்லாமே. சிங்கரை பாருங்க எப்படி நிக்கிறாங்க சொல்லி வெடிக்கு பயப்படாம ஆள் நிக்கிறார். இங்க எல்லாருமே ஒதுங்கி நிற்கும் போது அண்ணன் மட்டும் வெடிக்கு பக்கத்துல ரொம்ப அட்டகாசமா நிக்கிறார். வா, வேற லெவல். செம காய்ஸ், செமையா இருக்குது. பாருங்க, தொடர்ந்து பின்னாலே ஈக்கிள் வானம் கொளுத்தி கொண்டிருக்கிறாங்க. பாருங்க, ஆட்டுக்கு செயின் எல்லாம் போட்டிருக்கிறோம். வணக்கம் ஐயா, எவ்வளவு இந்த வெள்ளிக்கு வந்து கொண்டிருக்கிறீங்க?
வணக்கம். இது நான் இப்போ ஒரு 5-6 வருஷம் வரைக்கும் வந்துருக்கிறேன்.
வெள்ளிக்கு வந்து ஆடுகள் வாங்குறீங்களா?
அதை நான் பார்க்குறது ஆடு இறைச்சி வாங்க வந்தாங்க.
நாளைக்கு விடிய தான் மட்டும் வாங்கல. என்ன ஏன் இந்த வேலி பார்க்கணும் ஆசை உங்களுக்கு இந்த வயசுலயும்?
வீடியோ தான் விட்டுறது. ஏன்னா கிடாயில் அது வந்து பார்க்குறேன். எங்கிட்ட அங்கே அங்கே வந்து கிடாயில் கூட இங்கே வந்து கூடுதலாக வேலி டைம் விட கூடுதலாக அப்படி வரும். இங்கே கூடுதலாக கிடாயில் அங்கே எங்கிட்ட இடக்கம் எல்லாம் வந்து சின்ன கிடாயர் ஓரளவு கணக்கார. இது ஆளும் பெரிய கிடாயர் தானே. அப்போ அதால் வந்து கட்டாயம் பார்க்கணும் என்றதுக்காக அந்த இறைச்சி வாங்குறாங்க. இங்கே வந்து எல்லாரும் கூடுதலாக பங்கு இறைச்சி அடித்தா கரெக்டாக எல்லாரும் வாங்குவோம், எல்லா சிரமம் வாங்குற ஆளுகள்.
நீங்க ஆடுகள் வளர்த்துருக்கீங்களா?
ஓ, ஆடு பார்த்துக்கணும்.
எத்தனை ஆடு வளர்த்துருப்பீங்க இவ்வளவு காலத்துல?
நாங்கள் வந்து எங்களோட அப்பாக்கள் இருந்து வளர்த்த ஒரு 15-20 ஆடு வளர்த்துருப்போம்.
இந்த இடத்துல எவ்வளவு ஆடுகள் நிற்கிறோம் சொல்லி எல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான உடம்பா நிற்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டுக்கு ஈக்குவலா பார்த்தீங்கன்னா இந்த ஆடுகளை வளர்த்து வச்சிருக்காங்க. எவ்வளவுக்கு உடம்பா இருக்குன்னு சொல்லி பாருங்க. நாளைக்கு இந்த ஆடுகளை பார்த்தீங்கன்னா வேள்வியில வெட்டுவாங்க. அதுக்காக தான் guys இந்த இடத்துல எவ்வளவு ஆடுகளை கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்ல, இப்படி நிறைய இடங்கள்ல இப்படி ஆடுகளை கொண்டு வந்து வச்சிருக்கீங்கன்னா. எத்தனை கடை கொண்டு வந்து நீங்க
இதில் இப்போ 6 கடை நிற்கிது. இப்போ இங்கே எங்கட ஒரு வேள்வி தானே கோயில், அப்போ அதுக்காக கட்டப்பட்டுக்கிட்டு.
எவ்வளவு காலம் வளர்க்குறீங்க?
இது இப்போ ஒவ்வொரு வருஷம் ஒரு வருஷம் அப்படி வரும்.
உண்டு வளர்க்கவே நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. ஆரையும் எப்படி வளர்க்குறீங்க?
இங்கே உதவிகள் இருக்குது தானே, ஆக்கப்படி எங்களோட உதவியை எங்களோட யாட் தானே. அப்போ அதால் சேர்ந்து செய்கிறத ஒரு ஆள் கூட்டினால் ஒரு ஆள் சாப்பாடு வைக்கிற அப்படி பார்த்து செய்கிறதானே.
இந்த ஜாட்டு முங்கண்ட
இது வேள்விக்கு தானே, அங்கே வெட்டி போட்டு விற்கிறது தானே.
வெள்ளிக்கு வெட்டுற லாபமா இல்லாட்டி சாதாரணமாக கொடுக்குற லாபம்?
அது சந்தர்ப்பத்தை பொறுத்து மாறும். சந்தை தானே, ஆட்கள் கூடுறதை பொறுத்து விலை, கேள்வியை பொறுத்து கூடும், கேள்வி இல்லைன்னா குறையும். நம்மள நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட 25 வருஷத்துக்கு மேலே இந்த வேள்வி நடந்துருக்கு. இந்த இடையில நிப்பாட்டி இருந்தால் தானே இந்த இப்போ நடக்கும்.
நீங்க எத்தனை வருஷம் அப்படி வளர்த்து வெள்ளிக்கு ஆடு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க என்ன?
இந்த வருஷம்தான் இவ்வளோ வருஷம் நாங்கள் சும்மா வளர்த்து போட்டு இதுன்றவங்களுக்கு இப்படி வளர்க்கறதுக்கு கட்டையில்
இவ்வளவு காலம் இந்த வருஷம் தான் ஃபர்ஸ்ட். அப்போ ஒவ்வொரு ஒரு ஆடும் பார்க்க இவ்வளத்துக்கு பிரம்மாண்டமா இருக்குது. வளர்க்க சரியா கஷ்டப்பட்டிருப்பீங்களே, என்ன மாதிரி சமாளிச்சு நீங்க?
செலவு எல்லாம் அது அதான் சொன்னேன், ஆக்களோட உதவி இருக்கிறபடியால் மாற்றி செய்து கொண்டு போகிற ஒரு வேலையை.
சாப்பாடுகள் சாதாரணமாக வளர்க்குற ஆட்டுக்கும் இந்த ஆடுகளுக்கும் சாப்பாடுகள் என்ன மாதிரி என்ன மாறுபடும்?
சாதாரண வளர்க்குறது நாங்கள் புல்லுகள் கோம்பை அப்படி என்று வச்சு வளர்க்குற இதுகள் கூடுதலாக உளுத்தங்குருணி, கடலைக்கோது, சணல்கள் கொட்டை அப்படி என்று கொஞ்சம் இது கொஞ்சம் விசேஷமாக தான் சாப்பாடு கொடுக்குறது. அதில் கொஞ்சம் செலவு கூட வரும்.
ஆசைப்பட்டு இந்த ஆடு வளர்த்த நீங்கள் வெட்டும் போது சரியா கவலையா இருக்குமே, இல்லாட்டி பழகிட்டு அது உங்களுக்கு?
இதில் எல்லாம் பெற்ற வேண்டும் இல்லை தானே, அப்படியே கொடுத்துருவோம். இப்போ இதில் விலைகள் கேள்விப்பட்டால் அப்படியே கொடுத்துருவோம். கோயிலில் இவ்வளோ நாளும் கொண்டே அப்படி வெட்ட இல்லை நானும் பார்ப்போம் என்ன மாதிரி.
எப்படி என்ன இந்த ஆசை வந்தது ஆடு இப்படி வளர்க்கணும்னு சொல்லி?
அது நாங்கள் முந்தைய துவக்கம் வளர்க்குறோம். நாங்கள் ஓரளவுக்கு நார்மலாக ஒன்று ரெண்டு சின்ன நான் வச்சுருப்பேன் நாடுகள். இப்போ அது கொஞ்சம் பெருசாக செய்து கிடக்கு.
அண்ணா, இந்த ஆட்டுண்ட பேர் என்னன்னா?
இது சணல் ஆடுன்றது. இந்த கொம்பு.
இன்னும் ஆடுகளுக்கு கொம்பு இப்படி தான் இருக்குமா?
ஓ, இந்த இனங்களை கூடுதலாக இதை விட இன்னும் பெருசாக வளர்றதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது.
அழகான கொம்பு என்ன ஆளுக்கு?
ஓ ஓ இது நல்ல கொம்பு.
எத்தனை வயசு இந்த ஆளுக்கு?
இது 2 வயசு. இதெல்லாம் நிற்கிறதெல்லாம் அநேகமாக 2 வயசு ஆடு எல்லாம்.
கொம்புக்கு என்ன பெயிண்ட் பண்ணி இருக்கிறீங்களா?
இது அந்த பெயிண்ட் பண்ணி கிடக்கு கொம்பு.
அப்ப இந்த ஆடுகளை எங்கே இருந்து பெற்றுக்கொண்டு நீங்கள்?
ஆடு இந்த கொஞ்சம் நல்ல இனமாக வளர்க்குற வீட்டை போய் நாங்கள் குட்டிகளாக 8 மாதம் 6 மாதத்தை குட்டிகளாக விட்டு கொண்டு வந்து வச்சு என்று நாங்கள் வளர்க்குறது கூடுதலாக.
அப்ப நீங்கள் ஆடு வளர்த்ததை குட்டி போட்டு அதை வளர்க்க இல்லை, நீங்க எடுத்துக்கொண்டு வாரீங்க என்ன கிடாய்?
வேண்டித்தான் வளர்க்குறது.
ரெண்டுக்குமே டிஃப்ரெண்ட்.
கூடுதலாக இப்போ நாங்கள் மரியாடு நல்ல இனம் வச்சு இருக்குது மரியாடு. ஆனால் அந்த நல்ல இனங்கள் பெருசாக குட்டி போடுறது குறைவு. அதால் நாங்கள் வெளியில் கூடுதலாக நல்ல இனமாக பார்த்தா விட்டு வளர்க்குறோம்.
அப்ப இப்ப குட்டி ஆடுகள் ஒரு மாசம் குட்டி எவ்வளவு போகுது அண்ணா?
ஒரு மாதம் இல்லை, ஒரு 3 மாதம் 4 மாதம் உண்டா 1,75,000 சோடி குட்டியோ
3 மாசம் குட்டியோ? என்னண்ணா சொல்றீங்க?
அப்படி தான் வைப்போம்.
ஆ ஆ ஆள் விளையாட்டுத்தனமா தான் இருக்கிறார் என்ன? சரி, நன்றி அண்ணா.
சரி சரி, ஓகே.
நீங்களும் சேர்ந்து வளர்த்துனீங்க ஆடு? எந்த ஆடு உங்களுக்கு பிடிக்கும் இதுல?
ஏன்னா கருப்பு தான்.
வேற கவலை தெரியுது. வளர்த்த ஆண்டா கவலை இருக்குன்னு தானே. என்ன கிடங்குக்கு வச்சு வளர்த்துதானே இல்லை நோம்பலா வளர்த்துதா?
நார்மலாக.
நோம்பலா. ஆனா நோம்பலா வளர்த்து நல்ல உயரமா வளருது என்ன?
ஓ.
சரி, எனக்கு கவலை தான் போல விட்டு அழுதுங்க வளர்த்து. ஓகே அண்ணா, நன்றி. எல்லாமே கொண்ட ஆடா? எத்தனை ஆடுகள் இந்த இடத்துல வளர்த்துருக்கீங்க?
ஆறாவது ஒரு ஆடு வெளியில் போயிட்டு.
அப்போ எவ்வளவு காலமா இந்த ஆடுகளை வளர்க்குறீங்க?
இது 3 வரைக்கும். அது சின்னலேருந்து ஆசை.
சின்னதுலேருந்து ஆசை. அப்போ வீட்டை இதுக்கெல்லாம் நல்ல சப்போர்ட்டா?
ஆமாம்.
எப்படியும் ஒரு ஆடு வளர்த்தாலும் இந்த குலையெல்லாம் வெட்டி போகிற செய்ய கஷ்டமா இருக்கும். இத்தனை ஆட்டுங்க எப்படி என்ன நீங்கள் குலையெல்லாம் வெட்டி போட்டு இவ்வளோ வளர்த்துனீங்க?
அது மச்சானாக்கள் சித்தியாக்கள் இருக்கணும் எல்லாம் ஹெல்ப் பண்ண ஒத்துழைப்பு.
இல்லை ஒத்துழைப்பு, குடும்பமே நல்ல ஒத்துழைப்பு என்ன? அதான் குடும்பத்தில் ஒத்துழைப்பு இல்லாமல் எதுவும் செய்ய முடியாது கூட இடங்கள்ல. ஆனால் உங்களோட ஒத்துழைப்பு இருக்கிறபடியாக வளர்த்துக்கு அழகாக வளர்த்துருக்கீங்க. வளர்க்கும் போது ஆடுகளுக்கு வருத்தம் இல்லாமல் இருக்கும். அதெல்லாம் எப்படி என்ன சமாளித்து வளர்க்குறீங்க?
கொஞ்சம் கஷ்டம்தான். பார்த்து மருந்து கொடுக்க.
ஓகே. எத்தனை வயசு ஆகுது உங்களுக்கு?
நான் 24.
24 வயசு. 24 வயசுலேயே ஒரு பொறுப்பாக வீட்டுக்கு பொறுப்பாக வளர்த்து செய்கிறதும் பெருமைக்குரிய விடயம். என்ற நிறைய வயசு வந்தபடியில் கூட இப்போ நாங்கள் ஒருத்தர் ஒன்றுமே செய்யணும் இல்லை வீட்டுக்காக. அப்படி இருக்கும்போது நீங்கள் செய்கிறது ஒரு மற்ற முன்மாதிரியாக இருக்குது. நன்றி அண்ணா, நன்றி. ஓகே. இந்த இடத்துல பாருங்க எவ்வளோ ஆடுகள் நிற்கன்னு சொல்லி இப்படி இந்த ஊர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள் இப்படி ஆடுகளை கட்டி கட்டி வச்சிருக்கிறாங்க. இந்த வேள்விக்காக எல்லாருமே பார்த்தீங்கன்னா நிறைய காலமாக பார்த்தீங்கன்னா இந்த ஆடுகளை பார்த்து பார்த்து ஆசையாக வளர்த்துருக்குறாங்க.